வாங்கடா வாங்கடா, ஏற்காட்டு மங்கீஸ் வாங்க வாங்க வாங்க. பழைய போண்டா வடை கொண்டாந்து போட்டோன்னா சாப்பிட்றானுங்க பாருங்க. 3 பேர் உட்காந்துருக்கானுங்க. இங்கே ஒருத்தன், அங்கே ஒருத்தன், அங்கே ஒருத்தன். டேய் அவனுக்கு ஒன்று கொடு. நீயே சாப்பிட்ற எல்லாத்தையும் அழகாக சாப்பிட்ற. உப்பு இருக்கா, காரம் இருக்கா, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லுங்கள். அவனுக்கு தான் கிடைக்கலையா இருக்குது. உட்காந்துருக்க சைஸை பாரு, உட்காந்துருக்கிற சைஸை பாருங்கப்பா, பாருங்க. கொடையிறானா எல்லாம் பிச்சுக்கிறானுங்க டாகீஸ் மாதிரி. அடிச்சிட போகிறான் கோவத்தில் இருக்குது.
வீடியோ எடுக்கிறேன்.
ம், சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அவன் ஒருத்தன் என்னமோ தின்னுட்டுருக்கான். அவன் சும்மா உட்காந்து வெளிக்கு ஆம்பளை மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க. அங்கே ஒருத்தன் ஆம்பளை உட்காந்துருக்கான் பாருங்க.
அப்படி எதுவும் பேசாத, வீடியோ எடுத்துட்டு.
காஞ்சிட போகிறான் மேலே. ஐயோம்மா, தாண்டிட்டு போகிறான், போச்சு, விரட்டிடுவான் நம்மளை. டேய் ஆம்பளை உட்காந்தே இருக்கான் பாருங்க அப்படியே இருந்து. வாடாங்க எந்திரா. எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க.
இந்த செல்லு நழுவுது அடிக்கடி.
டாட்டாடா டாட்டா. உங்க கடவாயில் வச்சிருக்குது ஒரு அடக்கி.
ம்.
4 போட்டாவை ஒன்றா அடக்கி வச்சுட்டு மின்னுட்டு இருக்குது. ம், அவனுக்கு 2 பேரும் பொறுப்பாக உட்காந்துருக்கானுங்க. வேறு ஒன்றும் இல்லையே போட.
அந்த இதில் என்னாச்சு பொங்கல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்தியே?
ஆனால் நானே இந்த குரங்கே சாப்பிட்ருச்சு.
பொங்கல் பொங்கல்
நான் குரங்கு சாப்பிட்டேன்.
அந்த குழந்தை வணக்கம்.